மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம் மேடையில் இருக்கும் சாதித்த கலைஞர்களுக்கும் பத்திரிகை மீடியா உறவுகளுக்கும் சிறப்பு வணக்கம் நான் இங்க சந்தோஷமா வாழ்கிறது வாழ்த்துறதுக்கு தான் வந்த பிரபாகரன் வி யூஸ் டு கால் கேப்டன் கேப்டன் தான் நாங்கள் கூப்பிடுவோம் அவங்கள இதுல ஒரு சின்ன ஸ்டோரி இருக்கு சொல்லட்டு ஓகே சொல்கிறேன் ஜாலியாக நான் வந்து சிங்கப்பூரில் வேலை பார்த்துட்டு இருந்தேன் எங்கள் அண்ணனுக்கு பொண்ணு இருக்கோம் பொண்ணு பார்த்துட்டு வந்துட்டாரு பொண்ணு ஓகேவா சொல்லணுமானா மாப்பிள்ளையோட தம்பி சொல்லணும்னு சொல்லி அந்த வீட்டில் சொல்லியிருக்காங்க மாப்பிள்ளை ஓகேவானா பொண்ணோட தம்பி வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க ஸோ பொண்ணோட தம்பி வந்து கோயம்புத்தூரில் படிச்சுட்டு இருக்கான் எயிட் ஸ்டாண்டர்ட் மாப்பிள்ளையோட தம்பி வந்து சிங்கப்பூரில் வேலை பார்த்துட்டு இருக்கான் பொண்ணோட தம்பி அவன் மாப்பிள்ளையோட தம்பி நானு அப்படிதான் எங்களுக்கான அறிமுகம் என்னுடைய மாப்பிள்ள என்னோட மச்சின எனக்கு உயிரான ஒரு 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 மனுஷன் அண்ணா ஆனால் என்ன பார்த்து தான் சினிமாவுக்கு வந்திருக்கான் நான் நிறைய வாட்டி சொல்லுவேன் வேணா அம்மாப்பிள்ள நீங்கள் வராதிங்க சினிமாவுக்கு வராதிங்க நான் சினிமாவுக்கு வந்து ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் இருக்கும்போது தான் அவன் சினிமாக்குள்ள வர்றான் அப்போ வேணா அம்மாப்பிள்ள நீ சினிமாவுக்கு வராத கொஞ்சம் வெயிட் பண்ண நான் ஜெயிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் வான்னு சொல்லுவேன் கேட்க மாட்டான் இதுவரை நான் சொன்ன எந்த விஷயத்தையுமே கேட்டதே கிடையாது அவனுக்கும் எனக்கும் அவனுக்கு சண்டை பயங்கரமாக வரும் என் கூட தங்கியிருந்தா ஒரு டைம் சண்டை போட்டு போயிட்டான் இன்ன வரைக்கும் அவன் அவனாக தான் இருக்கான் அவன் பே அவன் ஒரு வாட் ஒரு விஜய் நான் சொல்கிறேன் இல்லையா ஒரு வாட்டி என் முடிப்பட்டுதான் என் பேச்சு நானே கேட்க மாட்டேன்ற மாதிரி அவன் கேரக்டரை எப்படி தான் எக்ஸ்ட்ரா பண்ண மாட்டான் அவன் அவனுடைய சிந்தனை அவனுடைய ஐடியா எல்லாமே ரொம்ப பெருசாக இருக்கும் அது நம்மக்கிட்ட கேட்டாது என்னடா இதெல்லாம் நடக்குமான்னு தோணும் எப்படியாவது முட்டி மோதி அதை நடக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவான் இன்னைக்கு சக்சஸ் பண்ணியிருக்கான் ஒரே ஒரு வாட்டி நீங்க கை தட்டினீங்கன்னா எனக்காக அவனுக்கு இனிமேல் லைஃப் நல்லா இருக்கணும்னு கடவுளை நான் வேண்டிக்கிறேன் இன்னைக்கு கேப்டன் சாரி பிரபாகரன் வந்து இந்த ஒரு சக்சஸ்ல இருக்கான்னா அதுக்கு முக்கியமான காரணம் எங்க மாமா சந்திரன் எங்க இருக்காரா எங்க மாமா கொஞ்சம் மேடைக்கு வர முடியுமா இருக்காரா இங்க இல்லை மாமா வாங்க இல்லை இல்லை வாங்க வாங்க நீங்கள் ஒரு நிமிஷம் எனக்காக வாங்க தயவு செஞ்சு ஒரே நிமிஷம் எனக்காக வாங்க ஏன்னா நான் வந்து அவருக்கு பிள்ளையா போறக்குன்னு கூட ஆசைப்பட்டிருக்கேன் இவனுக்கு என்ன வேணுமோ என்ன வேணுமோ செஞ்சு கொடுத்துட்டே இருப்பாரு இவருக்கும் அவருக்கு மாமா மேலே வாங்க மாமா தயவு செஞ்சு ஒரு வாட்டி வாங்க ஏன்னா எந்த ஒரு பிள்ளையும் தகப்பன் இல்லாமல் இல்லை தாய் தகப்பன் இல்லாமல் இல்லை அவ்வளோ ஃபெயிலியர் பார்த்திருக்கான் அவ்வளோ ஃபெயிலியர் பார்த்துருக்கான் நிறைய பேர் ஏமாத்திருக்காங்க பிரபா இது வரைக்கும் நான் பிரபாக்காக எங்கேயுமே பேசுனது கிடையாது இன்னைக்கு நான் பேசலன்னா நான் நல்ல மச்சனாவும் இருக்க மாமனாகவும் இருக்க மாட்டேன் ஒரு ஃப்ரெண்டாகவும் இருக்க முடியாது இவரை வந்து கைத்தட்டி ஆமா சந்திரன் இவர் இல்லைன்னா பிரபாகரன் இல்லை இந்த மாதிரி ஏகப்பட்ட தந்தை இல்லைன்னா நல்ல மகன்கள் சாதிக்க முடியாதுன்றது உண்மை தேங்கு மாமா நான் இவரை நான் பார்த்து நான் வந்து நிறைய டைம் பொறாமப்பட்டிருக்கேன் இவருக்கு நான் பிள்ளையா பிறந்திருக்கலாமே அவங்களே அவங்கிட்டே சொல்லுவேன் நான் ஏன்னா அந்த அளவுக்கு தன் பிள்ளையோட கனவுகளுக்கும் தன் பிள்ளையோட ஆசைகளுக்கும் திட்டினா கூட திட்டி சண்டை போட்டுருவாரு அதுக்கப்புறம் பணம் போட்டு விட்டுருவாரு இது வரைக்கும் இவன் இழந்த பணம் எனக்கு தெரிஞ்சு மூணு நாலு கோடி இருக்கும் இந்த பதினஞ்சு வருஷத்துல சினிமாக்காக இழந்த பணம் மூணு நாலு கோடி இருக்கும் அதுக்கு பின்னாடி நிறைய இழந்திருக்கோம் நாங்கள் இருந்தாலும் அவன் லட்சியம் அவனுக்குன்னு ஒரு இடத்துக்கு வரணும் யாரோட ஒரு சப்போர்ட் இல்லாமல் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்றதில் இருக்கான் இன்றைக்கி உண்மையாகவே இவனுடைய வெற்றி இது வரைக்கும் நான் அவனுடைய வெற்றி எதுக்குமே நான் பாராட்டல இந்த வெற்றியை உண்மையாகவே பாராட்டுறேன் என்ன காரணம்னா இந்த படத்தை ரொம்ப கம்மியான செலவில் எடுத்தது ஒரு மிகப்பெரிய வெற்றி லோ பட்ஜெட்டில் அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணி இந்த படத்தை ப்ரமோட் பண்ணதில் அவன் ஜெயிச்சிட்டான் ஒரு பெரிய ப்ரொடியூசராக ஜெயிச்சான் உண்மையிலே இனிமேல் இன்னும் இன்னும் இதோட ஒரு பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் அவன் நம்பிக்கை கொடுப்பாங்க ஃபினான்சியஸ் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது நான் அதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன் ஸோ பிரபா வந்து ஒரு நல்ல ப்ரொடியூசராக இப்போ நான் பார்த்து சொல்லியிருக்கேன் அவனுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய சினிமோட்டோகிராஃபர் இருக்கார் ஆக்டர் இருக்கார் கிழக்கு பார்த்த வீடுன்னு ஒரு படம் பண்ணியிருக்கான் சான்ஸே இல்லை அந்த படம் நீங்க எனக்கா ஒரு நாள் ரிலீஸ் ஆகுதுன்னா தெரியும் அந்த அளவுக்கு அவங்க பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் அண்ட் ஆல் தெரி பெஸ்ட் மாப்பில் கொஞ்சம் இமோஷனல் ஆயிடுச்சு இந்த படத்தில் ஒர்க் பண்ண டிரெக்டர் சார் நம்ம கூடிய சீக்கிரம் உங்களுக்கு அட்வான்ஸ் தரேன் சார் இன்வெஸ்டர் பார்த்துட்டு இருக்கேன் இதே பதினஞ்சு நாளில் இருபது நாள் ஒரு படம் எனக்கு பண்ணி கொடுங்க சார் அண்ட் ஆல் த டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அண்ட் சண்முகம் வாங்க நான் வந்து முத முத சினிமாவுக்கு வந்து அசிஸ்டன் டேரக்டரா ஒர்க் பண்ணும்போது போது அந்த படத்துல நடிச்சாரு வாங்காம நடிச்சாரு பதினேழு வருஷம் ஆச்சு இவர் நடிச்ச படம் எனக்கு தெரிஞ்சு மினிமம் ஒரு ஐநூறு ஐநூறு படம் நடிச்சு இன்னைக்கு இந்த ஒரு தான் முகம் தெரியுது தயவுசெய்து உங்க எல்லா கேமராவும் இவர் பதிவு பண்ணுங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவர் அந்த சீன்ல பார்க்கும் போது எந்த ஒரு ட் இல்லாம என்ன கேரக்டர் கொடுத்தாலும் போய் நிற்பாரு அவர் சொன்னது உண்மைதான் படத்துல வருமா வரதா தெரியாது ஆனால் சின்சியரா நடிப்பாரு சினிமா மட்டும்தான் தெரியும் சினிமாவை மட்டுமே தொழிலா நேசிக்கிற ஒரு மனிதர் நடிகர் வாழ்த்துக்கள் ஆனால் எல்லாருக்குமே என்னுடைய மனமா அந்த வாழ்த்துக்கள் சித்தப்பு போயிட்டாரு பருத்தி ஒரு டைலாக் வரும் சித்தப்பு சின்ன வயசுல நல்லா கரு கருன்னு ஒரு வண்டு மாதிரி இருந்தா இப்ப பால்சு பார்க்கறதுக்கு பாலிசா இருக்கா சித்தப்பு எப்படி சித்தப்பு அதெல்லாம் காசு போன வந்தால் காக்கா கூட கலராக இருக்கா இந்த மாதிரி நான் அவட்ட நிறைய டைம் பேசியிருக்கேன் அவர் மட்டும் அப்படியே இருக்காரு காசு பணம் வந்தாலும் புகழ் வந்தாலும் தோல்வி வந்தாலும் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதே மாதிரி இருக்கார் மனுஷன் எப்படின்னேன்னு கேட்பேன் நீ வந்து நம்பிக்கையாக ஓடிக்கிட்டே இருந்துவார் சினிமாவை மட்டும் தான் எனக்கு தெரியும் சினிமாவை நடிச்சு போயிட்டே இருக்காரு அவர் தான் இந்த படத்தை இன்னும் ஒரு படி தூக்கி நிப்பாட்டி இருக்காரு அவுட் அண்ட் அவுட் இந்த பிரபா பிரபானுடைய எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா இந்த இந்த ப்ராஜெக்ட்ல என்ன காஸ்டிங் போடணும் என்ன இன்வெஸ்ட் பண்ணணும் இது எப்படி மார்க்கெட் பண்ணுன்றதுல சூப்பராக பண்ணியிருக்கான் ம எகைன் அண்ட் எகைன் பிரபாவம் மட்டும்தான் எனக்கு பெருசாக தெரியுது நான் சொந்தக்காரன்றனால சொல்ல அடுத்த படம் இதை விட பெருசாக பண்ணுமாப்பிள்ள வாழ்த்துக்கள் அண்ட் பத்திரிகையாளர் யாரோ சொன்ன கருத்துக்கு நானும் உடன்படுறேன் கலையும் அரசியலும் இல்லாமல் வாழ்க்கை முழுமையடையாது உங்கள் உங்கள் வெப்சீரிஸில் ஒன்று ஒரு டைலாக் போன போக்குள்ள சொல்லியிருப்பீங்க சூப்பரான அரசியல் சொல்லியிருப்பாங்க இந்த விமான நிலையெல்லாம் ஒரு ஒருத்தர் அவருடைய இடத்த எழுதி கொடுக்காம யாருமே ஒன்றும் பண்ண முடியாது அது சென்ட்ரல் கவர்மெண்டா இருந்தாலும் சொல்லி ஒரு சின்ன வார்த்தையை அழகாக ஒரு டைலாக சூப்பராக சொல்லியிருப்பீங்க சார் அதுக்காக எங்கள் தமிழக கட்சி கழக தலைவர் விஜய் அண்ணா வந்து பெருசாக போராடிட்டு இருக்காரு அங்கே இருக்கவங்கள ஓட்டாக பார்க்காம பத்தாயிரம் குடும்பம் பார்க்காம ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய போராட்டத்தை எதிர்த்து எடுத்து கையில் எடுத்து சட்டசபை சட்டமன்றத்துக்கு கூட உள்ள போற அளவுக்கு கூட முயற்சி பண்ணிட்டு இருக்காரு ஸோ இந்த மாதிரி விளக்கங்கள்லாம் வந்து எங்களுக்கு இன்னும் ஊக்கமாக இருக்குது அதெல்லாம் பார்க்கும்போது ஸோ பரந்தூர் மக்கள் லா அண்ட் ஆர்டரில் இருக்குது நீங்கள் கையெழுத்து போடாமல் உங்கள் இடத்த கொடுக்காம கவர்மெண்ட் கையகப்படுத்த முடியாது சட்டத்தில் இடம் இருக்குது அந்த செய்திக்கும் நன்றி டேரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் நன்றி அண்ட் போன வாட்டி ப்ரெஸ் மீட்டில் வந்து ஒரு பத்திரிகையாளர் என்ன அரசியல் பேசாதீங்க அப்படின்னு சொன்னார் எனக்கு டக்குன்னு ஸ்ட்ரக் ஆகிட்டேன் அடுத்து பதில் சொல்ல முடியல அதுக்கு ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அந்த படத்துல அரசியல் இருந்துச்சு அது ஒரு காட்சி இருந்துச்சு அதனால நாங்கள் பேசினேன் அதனால தான் பேசினேன் நான் ஆனாலும் அங்கே ஒரு அடக்குமுறை இருந்தது அதுல என்ன கேள்வி எனக்கு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நான் என்ன தப்பா பேசினேன் நான் என்ன தப்பா சொல்லிட்டேன் அப்படின்னு நான் யோசிக்கும் போது எனக்கு மறுபடியும் உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கணும்னு தோணுச்சு அரசியல் இந்த ஆடியோ லான்ஸ்ல வந்து நான் சொன்ன கலையும் அரசியலும் இல்லாமல் வாழ்க்கை முழுமையடையாது எத்தனையோ நடிகர்கள் எத்தனையோ இயக்குநர்கள் அரசியல் பேசுறாங்க ஆனால் யாருமே கேள்வி கேட்க மாட்டுறாங்க பெரிய பெரிய நடிகர்களாக இருக்கட்டும் பெரிய பெரிய இயக்குநர்கள் எல்லாமே அரசியல் பேசியிருக்காங்க யாருமே தடுக்கல அப்ப நான் மட்டும் ஏன் அரசியல் பேசக்கூடாதான்னு ஒரு கேள்வி வந்தது நன்றி அரசியல் பேசல ஆனால் இதுவும் பேசலன்னா அப்புறம் எப்படி அந்த படத்தில் இருக்கு பத்திரிகையாளர் உங்ககிட்ட தான் நாங்கள் பேச முடியும் வேறு எங்கே நான் கேட்க முடியும் அதனால் மீண்டும் நான் அந்த படத்தை அரசியல் பேசுவதற்காகவோ சுய அரசியல் விளம்பரத்துக்காகவோ பேசல ஒரு ஒரு சிட்டிசன் ஒரு பொறுப்புள்ள மனிதனா அந்த கேள்வியை நான் கேட்டேன் அந்த கேள்வி கேட்ட பத்திரிக்கையாளருக்கும் நான் அதுதான் விளக்கம் கொடுக்குறேன்னு நான் நினைக்கிறேன் தேங்க் யூ ஸோ மச் அண்ட் இந்த சட்டமும் நீதியும் வெப் சீரிஸை அடுத்த இடத் இந்த தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் பத்திரிக்கையாளர்களுக்கு ஒரு தேங்க்ஸ் மீட் சூப்பர் ஆல் த சட்டம் நீதி டீம் அண்ட் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் அந்த சினிமா பத்திரிகையில் சேர்த்துக்கோங்களேன் ஹெடிட்ல நீங்கள் பிரிச்சு பார்க்கல அல்ல இல்ல இருந்தாலும் கலை அரசியல் தான் ஒரு வாழ்க்கை மனிதனோட வாழ்க்கையில் மிக முக்கியமானது இன்னைக்கு நம்ம இங்க இருக்கோம்னா இது சினிமா பத்திரிகையாளர்கள் ஓகே ஓகே நான் கவனிக்கல இருந்தாலும் நீங்கள் அதை ஒரு வாட்டி போட்டுருங்க நான் ஒரு ஏஜி போட்டேன் பாத்தீங்களா அது உங்களுக்கு மட்டும் தானே இல்ல இது இல்ல அவர் மனசளவுல உண்மையா தான் சொல்றாரு இருந்தாலும் வெளிப்படையா தன்மை ஆகணும்ல அப்ப அரசியல் சட்டமன்றம் இருக்கு பாராளுமன்றம் இருக்கு ரோட்ல போய் பண்ற பத்திரிகையாளர் இருக்காங்க இங்க நம்ம பத்திரிகையாளர் இவங்க தான் நம்ம சினிமாவை நம்ம நடிப்பை நம்ம திறமையை மக்கள் கொண்டு போறவங்க இவங்க தான் அதனால சினிமா பத்திரிகையாளர் போடுங்க நம்ம பிரசாத் லாபம் போடுங்க நம்ம பத்திரிகையாளர் கழித்து அங்க போடுங்க ஒரு தாழ்மையான வேண்டுகோள் தப்பா எடுத்துக்காதீங்க ஓகே நல்லதையே நினைப்போம் நல்லதையே விதிப்போம் நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்